வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்காலில் இருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற காரைக்கால் தமிழக மீனவர்கள் 13 நபர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். வேளாண் சட்டங்களை மீண்டும் கொண்டுவரக்கூடாது உள்ளிட்ட 21 அம்சங்களை வலியுறுத்தி இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பில் விவசாயிகள் டிராக்டர் பேரணி நடைபெற்றது. புதுச்சேரியில் தனியார் தங்கும் விடுதியில் தங்கியிருந்த வாலிபர் நூதன முறையில் LED டிவியை திருடி செல்லும் CCTV காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி துறைமுகத்திற்கு பழுது பார்க்கும் பணிக்காக முதன்முறையாக பயணிகள் கப்பல் வந்துள்ளது. காரைக்காலில் இருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற காரைக்கால் தமிழக மீனவர்கள் 13 நபர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த ஆனந்தவேல் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் அதே ஊரை சேர்ந்த 13 நபர்கள் கடந்த 26ஆம் தேதி காலை 10 மணி அளவில் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றனர். நேற்று இரவு 9:30 மணி அளவில் கோடிக்கரைக்கு அருகே இந்திய கடல் எல்லைக்குள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் 13 மீனவர்களும் விசைப்படகுகள் கைது செய்யப்பட்டன. மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக இலங்கை கடற்படையினர் துப்பாக்கியால் சுட்டபொழுது படகிலிருந்து தவறி கடலில் விழுந்த 2 மீனவர்கள் காயமடைந்ததாக கூறப்படுகிறது. அண்மை காலமாக தொடர்ச்சியாக காரைக்கால் தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவது மீனவர்களிடையே அச்சத்தையும் வேதனையையும் ஏற்படுத்தியுள்ளது. கைது செய்யப்பட்ட மீனவர்களை இதுவரை இலங்கை கடற்படையால் பறிமுதல் செய்து வைக்கப்பட்டுள்ள மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேளாண் சட்டங்களை மீண்டும் கொண்டு வரக்கூடாது உள்ளிட்ட 21 அம்சங்களை வலியுறுத்தி இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பில் விவசாயிகள் டிராக்டர் பேரணி நடைபெற்றது. மத்திய அரசு வேளாண் சட்டங்களை மீண்டும் கொண்டு வரக்கூடாது உள்ளிட்ட 21 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய கூட்டணி மற்றும் ஐக்கிய விவசாய முன்னணி விவசாயிகளின் சார்பில் டிராக்டர் மற்றும் இருசக்கர வாகன பேரணி புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள தியாகிகள் சிலை அருகில் இருந்து பேரணி புறப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு காங்கிரஸ் மாநில தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் MP சிறப்புரையாற்றி பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில விவசாய அணி தலைவர் முருகன் தலைமை தாங்கினார். விவசாயிகள் சங்க தலைவர் கீதநாதன் முன்னிலை வகித்தார். காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் சங்கர், AITUC பொதுச் செயலாளர் சேது செல்வம், மதிமுக மாநில அவைத்தலைவர் செல்வராஜ், வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன், மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில்குமரன், திமுக விவசாய அணி தலைவர் குலசேகரன், அகில இந்திய விவசாய சங்க தலைவர் ராமமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமான கூட்டணி கட்சி நிர்வாகிகள் இப்பேரணியில் பங்கேற்றனர். மேலும் இப்பேரணியில் 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் 20 டிராக்டர்கள், லோடு கேரியர், இருசக்கர வாகனங்களோடு பேரணியில் பங்கேற்றனர். இப்பேரணியானது மறைமலை அடிகள் சாலை, இந்திரா காந்தி சதுக்கம், ராஜீவ்காந்தி சதுக்கம், பெரியார் சிலை, சுப்பையா சிலை வழியாக சுதேசி மில் அருகே நிறைவு பெற்றது. புதுச்சேரியில் தனியார் தங்கும் விடுதியில் தங்கியிருந்த வாலிபர் நூதன முறையில் LED டிவியை திருடி செல்லும் CCTV காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி உருளையன்பேட்டை செங்குந்தர் வீதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் நேற்று காரைக்காலை சேர்ந்த தினேஷ் என்பவர் தங்கியுள்ளார். இந்நிலையில் அவர் நேற்று இரவு அறையை காலி செய்துவிட்டு சென்றபொழுது அறையை சோதனை செய்த ஊழியர்கள் அங்கிருந்த LED TV காணாமல் போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து ஹோட்டல் ஊழியர்கள் விடுதியில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராக்களை சோதனை செய்தபொழுது வாலிபர் ஒருவர் டிவியை போர்வைக்குள் வைத்து திருடி சென்றது தெரியவந்தது. இது குறித்தான CCTV காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. போர்வைக்குள் LED டிவியை வைத்து திருடி சென்ற நபர் கொடுத்த முகவரியை வைத்து போலீசார் தேடி வருகின்றனர்.
தூங்கிட்டு தூங்கிட்டு ஸ்லீப்பிங்.
புதுச்சேரி துறைமுகத்திற்கு பழுது பார்க்கும் பணிக்காக முதன்முறையாக பயணிகள் கப்பல் வந்துள்ளது. புதுச்சேரி உப்பளம் புது துறைமுக வளாகத்தில் கப்பல் மற்றும் படகுகள் பழுது பார்க்கும் டைனமிக் இன்ஜினியரிங் கம்பெனி செயல்பட்டு வருகிறது. இங்கு பல்வேறு விதமான கப்பல்கள் மற்றும் மீன்பிடி விசைப்படகுகள் கடலில் இருந்து ஏற்றி இறக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நாகப்பட்டினம் இலங்கை இடையே இயங்கி வந்த பயணிகள் சுகம் சிவகங்கை என்ற பெயர் கொண்ட பயணிகள் கப்பல் ஒன்று பழுது பார்க்கும் பணிக்காக கடந்த 24ஆம் தேதி புதுச்சேரி டைனமிக் இன்ஜினியரிங் கம்பெனிக்கு வந்துள்ளது. பயணிகள் கப்பல் ஒன்று பழுது பார்க்கும் பணிக்காக புதுச்சேரிக்கு வருவது இதுவே முதல் முறையாகும். அந்த கப்பலின் கீழ்த்தளத்தில் ஏற்பட்ட உடைப்பு மற்றும் பராமரிப்பு பணிக்காக புதுச்சேரிக்கு வந்துள்ளது. இந்த கப்பலில் ஏற்பட்டுள்ள பழுதுகள் ஒரு வாரத்தில் சரி செய்யப்பட்டு மீண்டும் கடலுக்குள் இறக்கப்படும் என டைனமிக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி பிராந்தியத்தில் பொதுப்பணித்துறை சார்பில் கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் 294.03 கிலோமீட்டர் தொலைவுக்கு சாலைகள் சீரமைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி பிராந்தியத்தில் பொதுப்பணித்துறையானது 456.86 கிலோமீட்டர் நீள தார் சாலைகளை பராமரித்து வருகிறது. இதில் 294.03 கிலோமீட்டர் சாலைகள் கடந்த 3 ஆண்டுகளில் சீரமைக்கப்பட்டுள்ளன. பிரதம மந்திரி கிராம சாலை அபிவிருத்தி திட்டம், வங்கிகள் நிதியுதவி மூலம் சாலைகள் சீரமைக்கப்பட்டன. பணிகளை மேற்கொண்ட சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் ஓராண்டு முதல் 5 ஆண்டுகள் வரை அவற்றை சீரமைக்கவும் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் கடந்த 3 ஆண்டுகளில் ரூபாய் 257.76 கோடியில் 71 புதிய தார் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் சேதமடைந்த 20 பணிகளில் ஓராண்டிற்கான பராமரிப்பையும், 30 பணிகளில் 3 ஆண்டு கால பராமரிப்பையும், 21 பணிகளில் 5 ஆண்டுக்கான பராமரிப்பையும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மேற்கொள்ள நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளன. அதன்படி மறைமலை அடிகள், கடலூர் போன்கிரே வீதி, வழுதாவூர், மதகடிப்பட்டு, பண்ட சோழநல்லூர் ஆகிய சாலைகள் சீரமைக்கப்பட்டுள்ளன. மேலும் 6 சாலைகள் நிறுவனங்களால் சீரமைக்கப்பட உள்ளன. சீரமைப்பை நிறுவனங்கள் சொந்த செலவில் மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி செயல்படாத நிறுவனங்களின் வைப்பு தொகையிலிருந்து நிதி பிடித்தம் செய்யப்படும். பொதுப்பணித்துறை மூலம் சம்பந்தப்பட்ட சாலை சீரமைக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண்களுக்கு எதிரான சமூகத்தில் ஏற்படுகின்ற வன்முறைகளை எதிர்கொள்ளவும் கட்டுப்படுத்தும் நோக்கத்தோடு ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் கருத்தரங்கு கூட்டம் நடைபெற்றது. பெண்களுக்கான வன்முறைகள் சமூகத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை குறைக்கும் மற்றும் கட்டுப்படுத்தும் நோக்கோடு புதுவை மாநிலத்தில் முதன்முறையாக தோழியர் பாலின மன்றம் என்னும் மகளிருக்கான குறைதீர்வு அமைப்புகள் புதுவை மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பாக அரியாங்குப்பம், வில்லியனூர் மற்றும் காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மூலம் செயல்படுத்தப்படும் மகளிர் சுய உதவி குழுக்களின் பஞ்சாயத்து அளவிலான கூட்டமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டது. இத்தோழியர் பாலின மன்றங்களின் அந்தந்த கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பாலின தோழியர்கள், சமூக மேம்பாட்டு குழு உறுப்பினர்கள், காவல்துறை, வருவாய்த்துறை, மருத்துவத்துறை, கல்வித்துறை, சமூக நலத்துறை அதிகாரிகள், சட்ட வல்லுநர்கள் ஆகியோர் அங்கத்தினர்களாக இருந்து பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை ஒழிக்க தங்களுடைய பங்களிப்பை வழங்கினார்கள். இதன் தொடர்ச்சியாக அரியாங்குப்பம் மாதா கோவில் வாயிலில் இருந்து புறப்பட்ட பாலின விழிப்புணர்வு பேரணியினை சிறப்பு அழைப்பாளர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் புதுவை அரசின் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் அவர்கள் மற்றும் புதுவை அரசின் சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு தலைமையேற்று சிறப்புரை வழங்கினார். அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, ஏம்பலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் வாழ்த்துரை ஆற்றினார்கள். அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் அவர்கள், அரியாங்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் Sathya, woman duty council advocate Sabitha, மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரி சந்தானலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துரை மற்றும் விழிப்புணர்வு வழங்கினார்கள். மேலும் ஊரக வளர்ச்சித்துறையின் செயலர் நெடுஞ்செழியன் அவர்களும் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் திட்ட இயக்குநர் அருள்ராஜன் அவர்களும் சிறப்புரை வழங்கினார். இதில் அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேயன், இணை வட்டார வளர்ச்சி அதிகாரி சுப்பிரமணியன், வட்டார விரிவாக்க அதிகாரி கார்த்திகேயன் மேலும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் கிராம சேவாக்குகள், திட்ட பணியாளர்கள், பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்புகளின் பணியாளர்கள், நிர்வாகிகள் குழு உறுப்பினர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மூலம் அரியாங்குப்பம் வட்டாரத்திற்குட்பட்ட 40 பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்ற பாலின விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் விழா அரியாங்குப்பம் சாமி கண்ணு தனம்பால் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. குருமாம்பேட்டில் உள்ள ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி ஊழியர்களுக்கு டிசம்பர் மாத ஊதியம் வழங்காததை கண்டித்து 6வது நாளாக தர்ணா போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட்டில் இயங்கி வரும் அரசு நிறுவனமான ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் கடந்த டிசம்பர் மாதம் முதல் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்காமல் உள்ளதை கண்டித்து பணியாளர்கள் 6வது நாளாக தொடர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இக்கல்லூரியில் பேராசிரியர்கள் மற்றும் அனைத்து நிலை ஊழியர்கள் என சுமார் 300 நபர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு பிப்ரவரி மாதம் வரையிலான ஊதிய தொகையை பட்ஜெட் நிதியில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சில காரணங்களுக்காக செயலரின் அறிவுறுத்தல்படி பணியாளர்களுக்கு மாத ஊதியம் வழங்குவதை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளனர். இதனால் இக்கல்லூரியில் பணியாற்றும் ஊழியர்கள் அனைவரும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இதனை உடனடியாக புதுச்சேரி அரசு இப்பிரச்சனையில் தலையிட்டு ஊழியர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஊதியம் வழங்கிட ஆவணம் செய்ய வேண்டும் என துணைநிலை ஆளுநர், முதல்வர் மற்றும் துறை அமைச்சர்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இக்கல்லூரி வளாகத்தில் ஏராளமான ஆடு, மாடு, கோழிகள், உயிரினங்கள் மருத்துவ உதவி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் இக்கல்லூரியின் பயிலும் மருத்துவ மாணவர்களுக்கு பல்கலைக்கழக தேர்வு நடைபெற்று வருவதாகவும் இதனை அரசு கண்டுகொள்ளாத நிலையில் இவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகவும் எனவும் தெரிவித்துள்ளனர். அம்ருத் திட்டத்தில் புதுவை சிறப்பாக செயல்பட்டதற்காக மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அறிவித்த ஊக்கத்தொகையில் ரூபாய் 5.5 கோடி விடுவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து புதுவை உள்ளாட்சித்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேசிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சகம் நகர்ப்புறங்களை புனரமைத்து மேம்படுத்துவதற்கான அடல் மிஷன் 2.0 திட்டத்தை உள்ளாட்சித்துறைகள் மூலம் கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தி வருகிறது. அதன்படி நீர்வள மேலாண்மை, கழிவுநீர் மேலாண்மை உள்ளிட்ட திட்டங்கள் 500 அம்ருத் நகரங்களில் செயல்படுத்தப்பட்டன. புதுவையில் கடந்த 2022, 23, 23, 24 ஆகிய ஆண்டுகளில் அம்ருத் திட்டத்தில் வெற்றிகரமாக நகர்ப்புற சீர்திருத்தங்கள் செயல்படுத்தப்பட்டன. இதற்காக புதுச்சேரி உள்ளாட்சித்துறைக்கு மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சகம் சார்பில் ஊக்கத்தொகையாக ரூபாய் 8.4 கோடி நிதியை அறிவித்தது. அதில் தற்பொழுது ஊக்கத்தொகையில் ரூபாய் 5.5 கோடியை மத்திய அரசு விடுவித்துள்ளது. மாநில அந்தஸ்தை வலியுறுத்தி துணியில் இயற்கையான முறையில் வர்ணம் பூசி ஆற்றின் நடுவே தேசிய கொடி ஏற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீராம்பட்டினத்தை சேர்ந்தவர் பிரவீன். குடியரசு தின விழாவினையொட்டி புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வலியுறுத்தி தேசிய கொடியை துணியில் தயாரித்து ஆரஞ்சு நிறத்திற்கு கேரட் ஜூஸ், அதனுடன் கேசரி பவுடர், பச்சை நிறத்திற்கு முருங்கைக்கீரை ஜூஸ் பயன்படுத்தி தனது கைரேகையால் 108 தடவை அச்சிட்டு பழச்சாறு மூலம் அசோக சக்கரம் வரைந்து கொடியை உருவாக்கினார். புதுச்சேரி புகழை பற்றி 20 பாடல் வரிகளை கொடி கம்பத்தில் எழுதினார். நேற்று வீராம்பட்டினம் ஆற்றின் நடுவே கொடி கம்பத்தை நட்டு தேசிய கொடியை ஏற்றி கொண்டாடினார். மேலும் புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து கிடைக்கும் வரை தனது விழிப்புணர்வு பணி தொடரும் என பிரவீனா தெரிவித்தார்.
கொட்டுவதற்கு பதிலாக பொறி கொட்டி அதுக்கு மீனுக்கு உணவாக்கியிருக்கேன். பூ கொட்டினா சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து பாண்டிச்சேரியோட தனி மாநில அந்தஸ்துக்காக என்னோட பங்களிப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் செவிலியர் பயிற்சி கல்லூரியில் புதியதாக சேர்த்துக் கொள்ளப்பட்ட இரண்டாம் ஆண்டு செவிலியர் பயிற்சி மாணவர்களின் ஒளி விளக்கேற்றி உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் செவிலியர் கல்லூரியில் புதியதாக சேர்த்துக் கொள்ளப்பட்ட இரண்டாம் ஆண்டு செவிலிய மாணவர்களுக்கான ஒளி விளக்கேற்றி உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி இன்று கல்லூரி வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதியதாக பயிற்சியை தொடங்க இருக்கும் செவிலிய மாணவர்களுக்கு ஒளி விளக்கேற்றி தலைமையுரையாற்றினார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ், இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் உதயசங்கர், கல்லூரி தலைவர் டாக்டர் ராமச்சந்திரன், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் ஜோசப் ராஜேஷ் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் பலரும் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக இவ்விழாவிற்கு வருகை புரிந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பிரமிளா தமிழ்வாணன் வரவேற்றார். முனைவர் டாக்டர் கணேஷ் ஆண்டறிக்கை வாசித்தார். செவிலிய அதிகாரிகளின் பொறுப்பு அதிகாரி சுமதி பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் உரையை வாசிக்க செவிலிய மாணவ மாணவியர்கள் அதனை வழிமொழிந்தனர். உருவையாறு அன்பு நகர் மக்கள் மேம்பாட்டு நலச்சங்கம் சார்பில் 6ஆம் ஆண்டு குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் அடுத்த உருவையாறு அன்பு நகர் பகுதியில் அன்பு நகர் மக்கள் மேம்பாட்டு நலச்சங்கம் சார்பில் 6வது ஆண்டு குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் இப்பகுதியை சேர்ந்த பெண்களுக்கான கோலப்போட்டி, சிறுவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள், வாய்ப்பாட்டு, நடனம் உள்ளிட்ட கலைப் போட்டிகளும் நடத்தப்பட்டு அதற்கான பரிசளிப்பு விழா நடைபெற்றது. முன்னதாக அன்பு நகர் பகுதி வாழ் மக்கள் சார்பாக குடியரசு தினத்தன்று காலை தேசிய கொடியேற்றப்பட்டு மரியாதை செய்யப்பட்டது. விழாவில் சங்கத்தின் தலைவர் முருகன் தலைமை தாங்கினார். செயலாளர் செந்தில்குமார், துணைத் தலைவர் வெற்றிச்செல்வன், பொருளாளர் திருமலை, துணைச் செயலாளர் ராமு, சட்ட ஆலோசகர் சக்தி மற்றும் நிர்வாகிகள் பாஸ்கர், ராமதாஸ், பொன்னுசாமி, ராமலிங்கம், ராதாகிருஷ்ணன், புருஷோத்தமன், செல்வகணேஷ், முரளி, செந்தில்குமார், பூங்குன்றம் குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இவ்விழாவில் பகுதியை சேர்ந்த ஏராளமான பெண்கள், மாணவ மாணவிகள் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று பரிசுகள் பெற்றனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை அன்பு நகர் மக்கள் மேம்பாட்டு நலச்சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். திருவண்டார்கோவில் பகுதியில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜையில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் கிராமத்தில் தற்பொழுது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க சிவன் கோவில் தெருவில் பொதுப்பணித்துறை மூலம் சுமார் 15,52,000 திட்ட மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் 2 பாலசுப்ரமணியன், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இத்திட்டத்தின் மூலம் திருவண்டார்கோவில் பகுதியில் சுமார் 6500 நபர்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் 76வது குடியரசு தினம் காரைக்கால் பாஜக OBC அணி சார்பில் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. நாட்டின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட பாஜக OBC அணி மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் அன்பு நகரில் பாஜக பிரமுகர் சுரேஷ் கண்ணா தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது. பின்னர் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு 300 நபர்களுக்கு நோட்டு பேனா வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட தலைவர் துரை சேனாதிபதி சசி ஞானம் கஜேந்திரன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு பகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் தேய்பிர பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாரதனைகள் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் அரியங்கப்ப பகுதியை சேர்ந்த பாரதி குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். காமராஜர் ஓவியர் கலைக்கூடம் சார்பில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டினார். காமராஜர் ஓவியர் கலைக்கூடம் சார்பில் குடியரசு தின விழாவினை முன்னிட்டு பல்வேறு துறைகளில் சாதனை பெற்றவர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா மற்றும் மாணவர்களின் ஓவிய கண்காட்சி புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. காமராஜர் ஓவிய கலைக்கூடத்தின் நிறுவனத்தில் திலக் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலிபெருமாள், புதுவை முத்தமிழ் சங்கத்தின் தலைவரும் மூத்த பத்திரிகையாளருமான ராஜகோபால் பழனிசுவாமி, கலைமாமணி ஆறு செல்வம், கலைமாமணி சுகுமாரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு பல்வேறு துறைகளை சாதனை புரிந்தவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கி பாராட்டினார். மேலும் மாணவ மாணவிகளை ஓவிய படைப்புகளை பார்வையிட்டு மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் காமராஜர் ஓவியர் கலைக்கூடத்தின் நிர்வாகிகள், பெற்றோர்கள், புதுச்சேரி மாவட்டத்தை சேர்ந்த கலைஞர்கள், ஓவியர்கள் உட்பட பலர் திரளாக கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதியில் பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு அமைச்சர் நமச்சிவாயம் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். உழவர்கரை தொகுதியில் பொங்கல் பண்டிகையொட்டி பாஜக மாநில செயலாளரும் சமூக சேவகருமான உழவர்கரை சரவணன் தலைமையில் தொகுதி முழுவதும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், பெண்களுக்கு கோலப் போட்டிகள் என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதன் பரிசளிப்பு விழா குடியரசு தின விழாவில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற பெண்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். மேலும் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உழவர்கரை சரவணன் ஆதரவாளர்கள், பாஜக நிர்வாகிகள் இணைந்து செய்திருந்தனர்.
புதுச்சேரி வாதனூர் பழங்குடி மக்கள் நகர் குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கத்தின் சார்பாக கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில பழங்குடி மக்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் ராம்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் செயலாளர் புருஷோத்தமன், வாதனூர் பழங்குடி மக்கள் நகர் குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் தொடர்ச்சியாக பழங்குடி மக்களுக்கு பல வகையில் தொல்லை கொடுத்து வரும் நபர்கள் மீது SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்ட அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க இக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. மேலும் புதுச்சேரி மாநிலத்தில் பல பகுதிகளில் ஆதார் கார்டு மற்றும் ரேஷன் கார்டு இல்லாத ஒரு சில பழங்குடியின மக்களுக்கு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு வழங்க சிறப்பு திட்ட அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க இக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. புதுச்சேரி ஒதியப்பட்டு காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் தை மாதம் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் ஒதியம்பட்டு கிராமத்தின் அருகே சங்கராபரணி நதிக்கரையில் வடக்கில் அமைய பெற்றிருக்கும் காசியிலும் வீசமிகு திருக்காசி கஷேத்திரமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி அம்பிகை சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமி ஆலயத்தில் நேற்றைய தினம் தை மாதம் தேய்பிறை பிரதோஷ பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. வில்லியனூர், அரும்பார்த்தபுரம், ஒதியம்பட்டு, கொம்பாக்கம், அக்ரஹாரம், உருவையாறு போன்ற சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பிரதோஷ குழு மற்றும் திருக்கோவில் பரம்பரை அர்ச்சகர் சிவஸ்ரீ சீனிவாச சிவாச்சாரியார் பிரதீப் குருக்கள் மற்றும் விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலயத்தின் தனி அதிகாரி வெங்கடேசன் தலைமையில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இத்திருக்கோவிலில் நடைபெறும் அனைத்து வழிபாடுகளும் பொது வழிபாடாக நடைபெறுவது ஆலயத்தின் தனிச்சிறப்பாகும். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்காலில் இருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற காரைக்கால் தமிழக மீனவர்கள் 13 நபர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். வேளாண் சட்டங்களை மீண்டும் கொண்டுவரக்கூடாது உள்ளிட்ட 21 அம்சங்களை வலியுறுத்தி இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பில் விவசாயிகள் டிராக்டர் பேரணி நடைபெற்றது. புதுச்சேரியில் தனியார் தங்கும் விடுதியில் தங்கியிருந்த வாலிபர் நூதன முறையில் LED டிவியை திருடி செல்லும் CCTV காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி துறைமுகத்திற்கு பழுது பார்க்கும் பணிக்காக முதன்முறையாக பயணிகள் கப்பல் வந்துள்ளது.
செய்திகளை துல்லியமாக தெரிந்து கொள்ள Creative Media News YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.